ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sri Ananda Nilayam channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கிற தட்டக்காய் நல்லா காய்ச்சிருக்குங்க. அது உங்களுக்கு காமிச்சிட்டு அப்படியே பறிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தட்டக்காய் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சிருக்கு. இது வந்து பீன்ஸ் மாதிரியே தான் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது நம்ம தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறித்து சமைக்கும்போது அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்க. அந்த ஃபீலே வேறு, நம்ம தோட்டத்தில் காய்ச்ச காயெல்லாம் பறித்து சாப்பிடும்போது. வெண்டைக்காயும் காய்ச்சிருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் காய்ச்ச காய்கறிகள் தட்டைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய். இந்த ஆடியில் விதை போட்டதுங்க வெண்டைக்காயும் தட்டைக்காயும். கத்திரிக்காய் ஒரு 2 இயர்ஸாகவே இருக்குது. ஸோ ஆடியில் விதை போட்டு இப்போ வந்து காய் நல்லா காய்ச்சிருக்கு, வெண்டைக்காயும் தட்டைக்காயும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.